நல்ல ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா javvarisi vadai. அதுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா, நல்லா javvarisi ஊற வச்சுட்டு, இது பாருங்க, javvarisi ஊற வச்சு எடுத்துட்டோம். அதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சதாமா, வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுருக்குறோம். இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதில் இப்போ vadai போட்டு எடுத்துடலாம். பாருங்க, கொத்தமல்லி வெட்டி போடுறாங்க. நிவேதா ஸ்பெஷல் javvarisi vadai. நல்லா ஊறின javvarisi, வேக வச்ச உருளைக்கிழங்கு, அப்புறம் வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, உப்பு, அவ்வளோதானே.
பச்சை மிளகா.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சிட்டு vadai போடணும். ரொம்ப ஈஸி இது. அதனால தான் உங்களுக்கு வந்து ஊற வச்சதெல்லாம் காட்டல. ஒன்றும் இல்லை, கடலைப்பருப்புக்கு பதில் javvarisi, அவ்வளோதான். javvarisi வந்து ஆறு மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் vadai நல்லாயிருக்கும். இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அது மட்டும் கவனமாக செய்யணும். javvarisi நம்ம சாயந்தரமாக vadai செய்கிறதுக்கு காலையிலேயே ஊற வச்சிடணும். ஊற மட்டும்தான் வைக்கணும். ஊற வச்ச ஜவ்வரிசியில் உருளை வேக வச்ச உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, உப்பு, இவ்வளோ தான் போட்டுட்டு நம்ம vadai பிடிச்சி போட வேண்டியது தான். பாருங்க, இப்படி தான் vadai வந்து போடுறாங்க, javvarisi vadai. பாருங்க, javvarisi vadai வெந்து ரெடியாக இருக்குது. சூப்பராக இன்னும் கொஞ்சம் வந்துட்டுருக்கு.
javvarisi vadai ready. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.